வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். புதிய தலைமுறையுடைய கருத்து கணிப்பு எதிரொலி குறித்து தான் பல பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கருத்து கணிப்புல அதிமுகவை விட பாஜக வந்து கூடுதலான ஓட் ஷேர் வாங்கும் அப்படின்னு புதிய தலைமுறையும் சொல்லியிருக்காங்க. இப்போ அதிமுகவினர் புதிய தலைமுறையை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால ஹேஷ்டேக்கை வந்து கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பச்சைமுத்து அவர்களுடைய சேனல் தான் புதிய தலைமுறை, அவருடைய கட்சி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இருக்கு, அதனால பாஜகவுடைய அலையன்ஸுக்கு பாஜகவுக்கு கூடுதலான பர்சன்டேஜை போட்டுட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. நம்ம ஆரம்பத்திலிருந்தே தமிழக அரசியல் காலத்துல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுகவா அதிமுகவா அப்படின்னு களம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திமுகவா பாஜகவா அப்படின்னு களம் மாறிக்கிருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கோம். அதை தான் புதிய தலைமுறையுடைய கருத்து கணிப்பு முடிவுலையும் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, புதிய தலைமுறை சொல்றாங்க. புதிய தலைமுறை இல்லாம மற்றும் நிறைய சேனல்ஸ் வந்து கருத்து கணிப்பை வெளியிடும் போது எல்லாத்துலேயும் பிஜேபி பதினைந்து சதவீத வாக்கு வங்கியை கிராஸ் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சாணக்கியா சேனல் இருக்கு பார்த்தீங்களா, rangaraj pandey அவர்களுடைய சாணக்கியா சேனல்ல பாஜக அணி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பாஜக வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாணக்கியாவும் அதிமுகவை பாஜக ஓவர்டேக் பண்ணும் அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டைம்ஸ் now எடுத்துக்கிட்டிங்கன்னா டைம்ஸ் நவ்ல பாஜக இருபது புள்ளி நாலு சதவீத வாக்குகளை தமிழகத்தில் பெறும் அப்படின்னும், இந்தியா டுடே பொறுத்த வரைக்கும் பதினைந்து புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் பிஜேபிக்கு கிடைக்கும் அப்படின்னும், புதிய தலைமுறை பதினெட்டு புள்ளி நாலு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், பிரசாந்த் கிஷோர் எல்லா பேட்டியிலையும் பதினைந்து சதவீதத்தை பாஜக டச் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப புதிய தலைமுறை சரி பாஜகவுக்கு ஃபேவரா செய்தியை போட்டிருக்காங்க, சர்வே போட்டிருக்காங்க அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் என்ன? Times Now, India Today, Chanakya இந்த கருத்து கணிப்பு முடிவெல்லாம் என்ன? அப்ப எல்லாமே பாஜகவுக்கு சாதகமா போடுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளை எழுப்பிக்கிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல புதிய தலைமுறை ஏதாவது நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா, அது கிட்டத்தட்ட நடந்திருக்கா அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்பலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு புதிய தலைமுறை கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணாங்க. அதுல அதிமுக கூட்டணி தமிழகத்துல எழுபத்தி ஆறுல இருந்து எண்பத்தி மூணு தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், திமுகவுடைய கூட்டணி நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும் சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நடந்தது என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய கூட்டணி எழுபத்தி ஐந்து தொகுதிகளை ஜெயிச்சாங்க, திமுகவுடைய கூட்டணி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளை ஜெயிச்சாங்க. அப்ப கிட்டத்தட்ட அக்யூரேட்டான கருத்து கணிப்பு முடிவை தான் புதிய தலைமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷன்ல வெளியிட்டிருந்தாங்க. அவங்க சொன்னது எழுபத்தி ஆறு டு எண்பத்தி மூணு அதிமுக, ஆனால் அதிமுக எழுபத்தஞ்சு வாங்குறாங்க. திமுக நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது திமுக வாங்குறாங்க. அப்போ புதிய தலைமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சர்வே முடிவுல ஜெயிச்சிட்டாங்க. புதிய தலைமுறை இந்த சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருக்காங்க. சபீர் அகமது அவர்களை, பத்திரிகையாளர் சபீர் அகமது, திமுகவுடைய ராஜீவ் காந்தி, இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ண உடனே இவங்களுக்குலாம் பெரிய ஒரு ஷாக்கு, கிட்டத்தட்ட அழுதுருப்பாங்க போல. அந்த அளவுக்கு எப்படிங்க பதினெட்டு பர்சன்டேஜ் பிஜேபி வந்து வாங்கும், எப்படிங்க அதிமுக வந்து ஓவர்டேக் பண்ணும், பதினைந்து சதவீத உயர்வு, பதினைந்து சதவீத வளர்ச்சி எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சபீர் அகமதெல்லாம் கிட்டத்தட்ட அழுகிற ஸ்டேஜுக்கே வந்து போயிட்டாரு. சபீர் அகமது ஒரு பாயிண்டை வந்து குறிப்பிடுறாரு. பிஜேபிக்கு அமைப்பு பலம் இருக்கு பார்த்தீங்களா, ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்து, பூத் கமிட்டி இதெல்லாம் ரொம்ப வலுவாக வந்து இல்லை. ஆனால் அதிமுகவுக்கு இதெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி அதிமுகவை பாஜக ஓவர்டேக் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நார்மலாக ஒரு கட்சி வளர்ச்சிக்கு அமைப்பு பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தான். கட்சியுடைய அமைப்பு ரொம்ப பலமாக இருக்கிறது வேணும் தான். ஆனால் அதை விட அந்த கட்சியுடைய தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த தலைவருடைய பாப்புலாரிட்டி ரொம்ப அவசியம். ஒரு தலைவருக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைச்சிருச்சு, மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்குது கிடைச்சிக்கு இருக்கு அப்படின்னா அமைப்பு பலம்லாம் அதுக்கப்புறம் தான். தலைவர் தான் சென்டர் ஆஃப் ஆக்ஷனாக வந்து மாறிடுவார். அவர் தான் அந்த ஈர்ப்பு புள்ளியாக வந்து மாறிடுவார். அப்போ அவரை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்களே தவிர அமைப்பு பலம்லாம் பெருசாக வந்து பொதுமக்கள் மத்தியில் எடுபடாது அப்படிங்கிறதான் ஃபேக்ட். பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் modi உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு தலைவராக இருக்காரு. இங்கே தமிழகத்தில் annamalai மிகவும் யங்ஸ்டர் மத்தியில் ரொம்ப பிரபலமான ஒரு தலைவராக வளர்ந்து வராரு. அதனால பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை annamalai, modi இவங்களை பார்த்து தான் பொதுமக்கள் வந்து டிசிஷனை வந்து எடுக்கிறாங்களே தவிர கட்சியுடைய அந்த அமைப்பு பலம் இதெல்லாம் பெருசாக வந்து எடுபடுறது கிடையாது அப்படிங்கிறதான் நம்ம இந்த சர்வே முடிவுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. annamalai ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்காருங்க, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க யாருமே களத்துக்கு வர்றது கிடையாது. சில அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஃப்ளைட்டுக்கு போகிறாங்க, ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, மறுபடியும் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துடுறாங்க. ஆனால் பாஜகவுடைய பாத யாத்திரையில் கிளியராக வந்து தெரிஞ்சிருச்சு, ஒவ்வொரு கிராமமாக போய் நாங்கள் பொதுமக்களை சந்திச்சிருக்கோம், பொதுமக்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இதுல இருந்தே எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வாக்கு சதவீதத்தை பெறுவோம் அப்படின்னு annamalai ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அது கிட்டத்தட்ட வந்து நடந்துடும் போல. இவ்வளவு கருத்து கணிப்பு முடிவுகள் பாஜகவுக்கு சாதகமாக வந்தாலும் திராவிட கட்சிகள் அதை ஏற்க வந்து மறுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. என்ன தெரியுமா? இந்த மொழி படம் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மொழி படத்துல எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. என்ன மாதிரியான கேரக்டர் அப்படின்னா, ஒரு இருபது வருஷம் பின்னாடி வந்து இருப்பாரு. அதாவது ரெண்டாயிரம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து இந்த டைம் வந்து ஓடிக்கு இருக்கும். ஆனால் அவருக்கு மட்டும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் பின்னோக்கி அவர் இருப்பார். திடீர்னு வருவார், எம்ஜிஆர் அவர்களுக்கு முடியலை அப்படின்னு சொல்லுவார். திடீர்னு வருவார், இந்திரா காந்தி அவர்களை அவருடைய பாதுகாவலர்களை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடக்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அப்பதான் ஒரு சீன்ல வந்து பிருத்திவிராஜ் என்ன பண்ணுவார், ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஐயோ இன்னும் நீங்க பழசாவே இருக்கீங்க, முழிச்சு பாருங்க, கண்ணை திறந்து முழிச்சு பாருங்க, இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜ் சொல்லுவார். அது மாதிரி தான் திராவிட கட்சிகள் கண்ணை திறந்து முழிச்சு பார்க்கணும், பாஜக மிக வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். புதிய தலைமுறையுடைய இந்த சர்வே முடிவு களத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பிரதிபலிப்பாக நான் வந்து பார்க்குறேன். ஓகே, நானும் நிறைய பேர்கிட்ட வண்டி எடுத்து போய் விசாரிக்கும் போது பத்து பேரில் கிட்டத்தட்ட மூணு பேர் பார்த்தீங்கன்னா மூணு நாலு பேர் பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஃபேக்ட். அதை தான் புதிய தலைமுறையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.